பொண்ணு வந்து சொல்லுது, எங்க இது ஊர்ல வந்து ஒரு பெரிய தீர்க்கதரிசி இருக்காரு எலிசாட்ட நீங்க போய் சொன்னீங்கன்னா அவர் வந்து உங்களுக்கு ஜெபம் பண்ணாருன்னா அது எல்லாமே கிளியர் ஆயிடும்.
ம். தீர்க்கதரிசி இருக்காரு. ம்.
அவன் போறதுக்கு மனசு இல்லை, ஆனாலும் வேற வழி இல்லை.
ம்.
அவனோட குஷ்டம் அப்படியே இருக்குது. அவன் படைத்தலைவனா இருக்கிறான். இப்ப நாலு இடத்துக்கு போக வேண்டியவன், ராஜாவோட இதுக்கு போக வேண்டியவன். அதனால அவன் என்ன சொல்றான், okay I will let me go and see அப்படின்னு சொல்லிட்டு. இவன் என்ன யோசிக்கிறான், படைத்தலைவன் வரான்னு உடனே எலிசா ஓடி வந்து ஓ படைத்தலைவரே அப்படி இப்படின்னு இவன் அசியூம் பண்ணிக்கிறான்.
ஆ.
இவனுக்கு அவ்வளவு மரியாதை இருக்கு, அவ்வளவு ஆனர் பண்ணுவாங்க அப்படி இப்படின்னு. ஆனா எலிசா என்ன பண்றாருன்னா போயிட்டு கேயாசிட்ட சொல்லி அனுப்புறாரு, போய் அவனை வந்து 7 வாட்டி யோர்தான்ல வந்து முங்கி எழும்ப சொல்லு அப்படின்னு.
யோர்தான்ல. ம்.
உடனே இவருக்கு செம கோவம் வந்துருது.
என்ன போய் எப்படி சொல்ட்டா?
ஏடா எங்க ஊர்ல இல்லாத ரிவரா நதிகளா, நாங்க அங்க குளிக்கணும்னா அங்க குளிச்சிருக்க மாட்டேன்னா, இங்க வந்து நாங்க வந்து யோர்தான் நதியில இஸ்ரேல் தேசத்துக்கு வந்து யோர்தான் நதியில முங்கி எழுந்தாதான் உண்டா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவிச்சுக்கிறாரு.
ஆ.
ஆனா அதுக்கப்புறம் வேற